Hello friends, welcome to Amma Chef. நாம் இன்றைக்கி அம்மா செஃப்பில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க. விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நாம் இன்றைக்கி பூர்ண kozhukattai எப்படி பண்ணுறதுன்றதான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். பேனில் ஒரு கப்பு போல் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து கடையில் வாங்கின மாவு தான். மாவு வந்து கொஞ்சம் வறுத்துட்டு நம்ம kozhukattai செய்யும்போது ரொம்ப Soft-ஆக இருக்கும். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். kozhukattai நல்லா வெள்ளை கலரில் இருக்கும். இப்போ வந்து மாவு வந்து லைட்டாக நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். மாவோட கலர் மாறக்கூடாது, நல்லா வெள்ளையாக அப்படியே இருக்கணும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் லைட்டாக ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வறுத்தா போதும். இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இது ஆறுனதும் இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாவோட தண்ணி சேர்த்து கரைச்சிக்க போகிறோம். பச்சை தண்ணி தான் ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் இது எல்லாத்தையுமே நல்லா கரைச்சி கொடுத்துருங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது. இது நல்லா விஸ்கு வச்சு இல்லைன்னா ஒரு கரண்டியை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு இது கூடவே திரும்பவும் ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவுமே கைவிடாமல் நல்லா கலந்து கொடுங்க. கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். ஒரு கப்பு மாவுக்கு 1.5 கப்பு தண்ணி வேணும்னா கூட கூட இன்னொரு 1/4 கப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது kozhukattai ரொம்ப Soft-ஆக ரொம்ப நேரம் இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். கூடவே ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. தேங்காய் எண்ணெய் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து இதெல்லாம் நெய் கூட சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு கூட கலந்து கொடுக்கலாம். இப்போ மாவு ரெடியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். அதே பேன்லேயே வந்து நம்ம மாவை எடுத்து ஊற்றிக்கலாம். மாவை ஊற்றிட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணிவிட்டு கைவிடாமல் இதை வந்து கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்திங்கன்னா ஒரு 5-6 நிமிஷத்துலேயே இது நல்லா கெட்டியாகி நல்லா வந்து உங்களுக்கு மாவு வெந்து நல்லா kozhukattai மாவு பதத்துக்கு வர ஆரம்பிக்கும். கைவிடாமல் கலந்து கொடுக்கணும், அடி பிடிக்காத மாதிரி பார்த்துக்கணும். இதை அப்படியே கலந்து கொடுத்துட்டே இருந்திங்கன்னா மாவு நல்லா திரண்டு நல்லா வெந்து இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வர வரைக்கும் நம்ம இதை வந்து நல்லா கலந்து கொடுக்கணும். மாவு நல்லா வெந்தும் இருக்கணும். பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா வந்து உங்களுக்கு திரண்டு வரணும். அந்த மாதிரி வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூடாக இருக்குது. இந்த சூட்லேயே ஒரு 10 நிமிஷத்துக்கு லிட்டை போட்டு மூடி நம்ம விட்டுட்டோம்னா இன்னும் நல்லா மாவு சாஃப்டாகிடும். இப்போ மாவு ரெடியாக இருக்குது. லிட்டை போட்டு மூடிட்டு அப்படியே விட்டுடலாம் ஒரு 10 நிமிஷத்துக்கு. இப்போ நம்ம இதுக்கு பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் 1/4 கப்பு போல் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வறுத்த வேர்க்கடலை தோலை நீக்கிட்டு நல்லா கொரகொரப்பாக மிக்சியில் நல்லா வந்து பல்ஸ் மோடில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி பூர்ண கொழுக்கட்டைக்கு வேர்க்கடலை தான் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேன்லேயே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடாகணும். நெய் கொஞ்சம் சூடான பிறகு நல்லா 1/4 கப்பு அளவுக்கு தேங்காய், நல்லா துருவுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. நம்ம வேர்க்கடலையும் சேர்க்க போகிறோம். நான் 1 கப்பு மாவு எடுத்திருக்கேன், அதுக்கு 1/4 கப்பு தேங்காய்ன்றது கரெக்டாக இருக்கும். நல்லா துருவுன தேங்காவை நெய்யிலேயே லைட்டாக ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. பச்சை வாசனை இருக்காது, ஈரப்பதமும் போயிடும். இந்த மாதிரி வறுத்த பிறகு இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த வேர்க்கடலை பொடியை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதையுமே லைட்டாக நம்ம துருவுன தேங்காய் கூட சேர்த்து நல்லா கலந்து கொடுக்கணும். ஜஸ்ட் ஒரு அரை நிமிஷத்துக்கு கலந்து கொடுத்தா போதும். இப்போ இதையுமே நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இந்த மாதிரி கலந்து கொடுத்ததும் இதில் நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெல்லம் சேர்க்கலை, நாட்டு சர்க்கரை ஒரு 1/4 கப்பு தான் சேர்த்துருக்கேன். கரெக்டாக 1/4 கப்புன்றது கரெக்டாக இருக்கும். கூடவே ஒரு 3 ஏலக்காவை நல்லா தட்டிட்டு நல்லா சேர்த்திங்கன்னா வாசனையாக இருக்கும். நீங்கள் வெல்லம் வேணும்னாலும் வெல்லம் வந்து 1/4 கப்பு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் 1 கப்பு மாவுக்கு. நான் வந்து இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது. இது நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டோம்னா இலக்கமாக ஆகிடும். அதுக்கப்புறம் பூர்ணம் வந்து நம்ம எடுத்து மாவுக்குள்ளே வைக்கும்போது மாவு வந்து வெளிப்பகுதியில் வெந்து வரும்போது விரிசல் விட ஆரம்பிக்கும். அதனால் தண்ணியோட அளவு மட்டும் ரொம்ப கம்மியாக சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நம்ம வேக வைக்கும்போது இந்த வெல்லம் எல்லாமே சேர்ந்து நல்லா கரைஞ்சிரும். அதனால் தண்ணியோட அளவு ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதுவுமே ஒரு 2 நிமிஷத்துக்கு ரொம்ப லைட்டாக இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டிங்கன்னா நமக்கு பக்காவாக பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். மாவு பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு, நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மாவு நம்ம எடுத்து பார்க்கும் போதே தெரிஞ்சிரும், விரிசல் இல்லாமல் நல்லா சாஃப்டாக தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வரும். நான் கையிலேயே உருட்டி லைட்டாக உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட நமக்கு விரிசல் இல்லை. இதுதான் கரெக்டான பக்குவம். நம்ம கொழுக்கட்டைக்கு மாவு வந்து இந்த மாதிரி தான் ரெடி பண்ணிக்கணும். இப்போ இதை எடுத்து ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி வச்சிடலாம். மாற்றிட்டு இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா சாஃப்டாக நெய்யோடு சேர்த்து இதை பிசையும் போது இன்னும் நல்லா மாவு நல்லா சாஃப்ட் ஆகும். இது நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. பிசைஞ்சு கொடுத்துட்டு இப்போ நம்ம இன்றைக்கி இந்த மாதிரி உருண்டை மாதிரி கொழுக்கட்டை, பூர்ண கொழுக்கட்டை ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணியாச்சு. இதுலேருந்து நமக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கலாம். நான் வந்து நல்லா பெரிய பெரிய சைஸில் தான் இன்றைக்கி பூர்ண கொழுக்கட்டை செய்கிறேன். நல்லா உருண்டையாக செய்கிறதுனால மாவோட அளவு அதிகமாக எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சிக்கிட்டு நல்லா சொப்பு மாதிரி ரெடி பண்ணிக்கணும். இது வந்து நான் சொப்பு ரெடி பண்ணுறதை உங்களுக்கு செஞ்சு காமிக்கிற பாருங்கள். கொஞ்சம் கூட விரிசல் இருக்காது. நல்லா நம்ம இஷ்டப்படி இது வந்து அழகாக நம்ம இந்த மாதிரி அழகாக சொப்பு செஞ்சிடலாம். ஈஸியாக வரும். இந்த மாதிரி மாவை நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா இதே மாதிரி இன்னொரு முறை நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உருண்டை மாதிரி ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போது நம்ம பூர்ணமும் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம சொப்பு மாதிரி ரெடி பண்ணி இதில் நம்ம தேவையான அளவு பூர்ணத்தை எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூனுக்கு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ட்ரையாக இருந்தால் தான் பூர்ணம் வந்து நமக்கு வந்து வேக வச்சு எடுக்கும்போது கொஞ்சம் கூட விரிசல் இருக்காது, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா நீங்கள் உருட்டிடுங்க. உருட்டிட்டு மேலே இருக்க எக்ஸஸாக இருக்கிற மாவெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கோங்க. நம்ம இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கணும், கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல். இப்போ இது மேலே வந்து கொஞ்சம் போல் மாவை எடுத்துட்டு நீங்கள் நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் நல்லா பக்காவாக வரும். சூப்பரான ஒரு ரெசிபி இது. நம்ம இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக இதை நம்ம செய்கிறதுனால ரொம்ப எளிமையான முறையில் எப்படி செய்கிறதுன்றது தான் இதை நம்ம செஞ்சு காமிக்கிறோம். இதே மாதிரி எல்லா உருண்டைகளுமே நம்ம இன்றைக்கி உருட்டி வச்சுக்கலாம். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு 6 போல் வந்துச்சு ஒரு கப்பு மாவுக்கு. நான் கொஞ்சம் பெருசு பெருசாக எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா சின்ன சின்னதாக கூட உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நான் வந்து இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக வந்து இந்த பூர்ண கொழுக்கட்டையை செய்ய போகிறேன். நல்லா பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா 20 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்ச உருண்டைகளை ஒன்று ஒன்றா எடுத்து நல்லா இதில் அழகாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து எல்லா பக்கமும் இந்த அரிசி வந்து ஒட்டுற மாதிரி பண்ணணுங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம நல்லா பூர்ண கொழுக்கட்டையை செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி இந்த பூர்ண கொழுக்கட்டையை நான் வந்து ஸ்டீமர் பிளேட்டில் வச்சு வேக வச்சு எடுக்க போகிறேன். நல்லா இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டீமர் பிளேட்டை வச்சு அதுக்கு மேலே இந்த மாதிரி வாழை இலையை வச்சு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த கொழுக்கட்டையை இது மேலே வச்சுட்டு நல்லா 15 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வேக விட்டோம்னா நல்லா அருமையான பூர்ண கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இது அப்படியே ஒரு 15 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் விட்டுடலாம். நாம் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக சூப்பரான ஒரு பூர்ண கொழுக்கட்டையை ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அம்மா செஃப் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் அம்மா செஃப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.